விநாயக சதுர்த்திக்கு முந்தையதாக வரக்கூடிய தேய்பிரை சதுர்த்தியை மகா சங்கடஹர சதுர்த்தி என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன அப்படி இன்றைய தினம் நம்முடைய தீர்க்க முடியாத சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த தினமாக கருதப்படுகிற மகா சங்கடஹர சதுர்த்தி நன்னார் அப்படிப்பட்ட இன்றைய தினம் நம்முடைய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட தீர்க்க முடியாத கஷ்டமாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஸ்துதியை தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இந்த ஸ்துதியை மனமுருகி முறை கேட்டாலே சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு நல்ல வாழ்வை அருள்வான் ஏகநந்தன் இப்ப அந்த ஸ்துதியை பாராயமான செய்யலாம் ஸ்ரீ கணேச ஹிருத ஸ்தோத்ரம் கணேச சர்வசித்தி பிரதாயகம் साधकाय महाभागा शीघ्रेण शांति दंपरम श्री गणेश हृदय स्त्रोत्र मंत्र शंभु ऋषि नाविधा चंदासी श्रीमत्स्वानंदेशो गणेशो देवता गमिति बीजम ज्ञानात्मिका शक्ति ही नादहा कीलकम श्रीगणपति प्रीत्यर्थम् अभीष्टसिद्ध्यर्थं च पि विनियोगः गां गीमिति न्यासः ध्यानम् सिन्दूराभं त्रिनेत्रम् ऋतुतर रक्तवस्त्रावृतं तम् पाशं चैवाङ्कुशं वै पाणिभिः सन्ददानम् सिद्ध्या बुद्ध्या च श्लिष्टं गजवदनमकं चिन्तयेह्येकदन्तं नानाभूषाभिरामं निजजनसुखदं नाभिशेषं गणेशम् गणेशं गीकदंदं च चिन्तामणिं विनायकं रुण्डिराजं मयूरेशं लम्बोदरं गजाननम् వక్రతుండం చష్టరాజం నిజస్థితం ఆశాపూరం వరదం వికటం ధరణిధరం సిద్ధిబుద్ధి పది వందే బ్రహ్మణస్పతి సంహితం మాంగళ్యేశం సర్వూజ్యం విజ్ఞానం నాయకం పరం ఏక వింశతి నామాశాత్మన संयुतान्येव हृदयं परिकीर्तितम् गकाररूपं विविधं चराचरं नकारगम् ब्रह्म तथा परत्परम् तयोस्थितास्तस्य गणः प्रकीर्तिता गणेशमेकं प्रणमां परम् मायास्वरूपं तु सदैकवाचकं ततः मायिकरूपधारकः யோகே தயோரை சுமீஸ்தோனா சித்த பிரவிதேபாவலேபிவர்ஜிதோகேர்விக்கம் சிந்தம்தம் பிரணமா நாயக்கவர்ஜித நாயக்கம் నిరకుశం తం ప్రణమామి సదాత్మకం భావతి వేదా పురాణాగేశాస్త్రాగీశ్వరేవాగాసు బ్రహ్మగణశందంతవ డుండీ వందే తుండి రాజకం మాయార్త వాచ్యోమయూర ప్రభావ నానాభ్రమాం ప్రకరోతి तस्मान् मयूरे शमतो वदन्ति नमामि मायापतिमा समन्तात् यस्योदराद् प्रसूतं ब्रह्माणि तत्पज्झेत् तानि अनन्त्यरूपं जटरं गीयस्य लम्बोदरं तं प्रणतोऽस्मि नित्यम् जगद्गलाधो गणनायकस्य गजात्मकं ब्रह्म शिरः परेशम् தயோச்சே பிரதேனஸ் ஜகச்சர் தாழகே ஹேரம்பமேகம் பிரணமா விஷ்வாத்மக்கம் யரீரமேக்கம் தரமாத்ம குண்டம் தீத்தையோம் மந்திரும்ண்டம் பிரணமா ஜக்தாம் பரேஷா தான் ஜனகாதிக்கம் வதந்தி பரேசம் தேராஜம் நான்கம் விவிதாத்மகோணஸ் పూర్య సా పూర్ణ సమాధిపా స్వానందం ప్రణమామి చాతకా మనోరతాన్ పూరయతి గంగే చ రాజరాణం జగతాం పరీశా అదో గణేశం ప్రవదంతి చాసా ప్రపూరకం తం ప్రణమామి నిత్యం వరై సమస్త సర్వ విశ్వం త్రహ్మ విగారి

తాసాం సారక ఏ విశ్వాత్వ్యా సేల బుద్ధి సమతో నమామి అసత్య సురీజిబ్రహ్మాణి విరచ్య కెలక தோகம் அமங்களம் விஸ்வமிதம் சதாஸ் பமங்கலம் சகாத்மோ பிரண்பரம் மங்கள மங்கலிய பத்தம் சர்வத்ரமான்யம் மாணியம் சாசக்கம் சுபாதாவ சுபாதி தாவசு

சம்பூர்ணம் ரொம்ப அற்புதமானது பல பேர் அதர்வ ரகசியத்தில் உள்ளதே என்பதே மிகவும் சக்தி வாய்ந்தது நாம் முறை கேட்டாலே தீர்க்க முடியாத சங்கடங்கள் அனைத்தும் தீரும் இந்த நாள் இன்னும் ஒரு வருடம் கழித்துதான் வரும் அதனால தவறாமல் இன்றைய தினம் மாலையாவது ஒரு முறை கேட்டுவிடுங்கள் கட்டாயம் கேள்மேல் பலன் தரக்கூடியது நாளைக்கு சந்திக்கலாம் ஜெய்சங்கர் ஹரசங்கர் போற்றி